ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சுடிதாரு, ரெடிமேட் சுடிதாரு. இதில் எப்படி கை வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கையை வந்து ரெண்டு பக்கம் பிரிச்சுட்டுக்கோங்க. அப்படியே வைக்க முடியாது. அப்படியே வச்சாலும் ஃபினிஷிங் வந்து நல்லா வராது. இந்த பக்கம் டிம்மர் வச்சு கட் பண்ணி பிரிச்சுட்டுக்கலாம். கட் பண்ணி பிரிச்சுட்டாச்சு. பிரிச்சுட்டு கையை வந்து பிரித்து அடிச்சுக்கணும். இந்த கோடும் அந்த கோடும் மடித்து அடிச்சுக்கணும். அதில் தான் இந்த ஜிப்பு வச்சுருக்கிற இதில் தான் கை வச்சுருந்தாங்க, அதை பிச்சு எறிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சுடிதார் வந்து எப்படி கை வைக்கிறோன்னு பார்த்துக்கோங்க. மேல் சைடு வெளி சைடு வந்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு கையை வந்து மடித்து ரெண்டு பக்கம் மடித்து இருக்கிற சைடு உள் சைடு போகிற மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மடித்து வச்சு குளிச்சு வெட்டணும். நான் நம்ம வந்து ப்ளவுஸில் தான் குளிச்சு வெட்டணும், சுடிதார் டாப்லலாம் ரெடிமேட் கையிலலாம் குளிச்சு வெட்டக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. அதுலேயும் குளிச்சு வெட்டணும். எந்த பக்கம் குளிச்சு வெட்டுறோன்னு பார்த்துட்டு ஏதோ ஒரு சைடு ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் திருப்பி வச்சு மடிச்சுட்டு ஒரு சைடு மட்டும் வச்சு வெட்டிக்கோங்க. இது ரெடிமேட் சுடிதாரை மேலே வெளிப்பக்கமாக திருப்பி போட்டு உள் சைடு திருப்பக்கூடாது, வெளி சைடு திருப்பணும். அந்த கையும் வெளி சைடு இருக்கிற மாதிரியே நம்ம அடிக்கணும். லைட் எரியறதுனால கிளேர் அடிக்குது. நாளைக்கு தைக்கும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தைச்சிக்கலாம். முடிஞ்சால் அந்த இடத்துல அட்காத் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மார்க் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் வந்து மேலே மேலே அட்கட் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து தைங்க. ரெடிமேட் கையெல்லாம் ஓரத்துலேருந்து தைச்சிங்கன்னா ஏச கொசல் வந்துடும். அதனால் சென்டர்லேருந்து உள் சைடுக்கு உள் சைடு, வெளி சைடுக்கு வெளி சைடு, மேல் பக்கம் இருக்கிறத மேல் பக்கமாகவும் உள் சைடு இருக்கிறத உள் பக்கமாகவும் அப்படியே வச்சு அடிக்கணும். சென்டர்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள்.
சென்டர்லேருந்து இந்த கோடு வரைக்கும் மறுக்கா ரிட்டன் அதுலேயே போய் தையலுக்கும் வெளி சைடு தையல் இருக்கிறதுக்கு உள் சைடு போட்டுறாதீங்க, வெளி சைடு ஓரத்துலேயே அது மேலேயே அடிக்கிறவங்களால் முடிஞ்சுன்னா அடிங்க, இல்லைன்னா அதுக்கு வெளி சைடு தான் தையல் போடணும். சென்டர்லேருந்தே தான் அடிக்கணும். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா சென்டர்லேருந்து அடிங்க. உங்களால் கால்குலேஷன் பண்ணி அது ஒரு சைடு இருந்தே நான் அடிச்சிருவேன் அப்படின்னீங்கன்னா ஒரு சைடு இருந்து அடிச்சுக்கோங்க. கோடடி ஒரு ஒருத்தர் வந்து கை வைக்க கொடுக்கும்போது நீங்கள் கை வச்சு மட்டும் கொடுத்துடாதீங்க. அந்த ஓரம் எல்லாமே அடித்து கொடுங்க. எங்கெங்கே பிரிஞ்சு வருமோ அங்கெல்லாம் அடித்து கொடுங்க. ஒரு கையை ஜாயின் பண்ணி ஓரம் அடித்து கொடுத்தோன்னா, கை ஜாயின் பண்ணி கொடுத்தா முப்பது ரூபா, ஓரம் அடித்து கொடுத்தோன்னா இருபது ரூபா. நீங்கள் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு ஃபேண்ட்டு, சாலு, இது கோட்டு இருக்குது இந்த ட்ரெஸ்ஸுக்கு, இதெல்லாம் அடித்து கொடுத்தா நான் நூற்றம்பது ரூபா வாங்குவேன். கை ஜாயின் பண்ணால் சுடிதாரு, டாப்பு, இந்த மாதிரி நைட்டி எல்லாமே கொடுத்தாங்கன்னா நீங்கள் எல்லா பக்கமுமே ஓரம் அடிச்சிருங்க. ஓரம் மட்டும் உடம்பு பிடிக்க மட்டும்தான் கொடுத்தாங்க, கீழே மடிச்சுட்டிக்க மட்டும்தான் கொடுத்தாங்கன்ட்டு அதை மட்டும் செய்யாதீங்க. எல்லாமே செஞ்சு கொடுங்க. ரேட் எதுக்கு இவ்வளோ அதிகம் வாங்குறீங்க அப்படின்னா எல்லா பக்கம் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். கைக்கு ரெண்டு தையல் போடணும். மேலே எப்படி நான் ப்ளவுஸுக்கு கொஞ்சம் விட்டு அடிப்போமோ அதே மாதிரி அடித்து இது பண்ணுங்க. ரெண்டு ரெண்டு தையல் ரெண்டு கொஞ்சம் விட்டு பிரிச்சுடுற மாதிரி அடிச்சுக்கோங்க. சப்போஸ் பிரிச்சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதே மாதிரி டாப்பு நாளைக்கு ஒன்று சாரியில் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒரு சுடிதார் டாப்பு வந்து பெரிய டாப் வந்து நம்ம அடிக்கலாம். நாளைக்கு வெட்டுறதுக்கு சொல்லித்தரேன். நாளான்னைக்கு எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இந்த மாதிரி டாப் வேணும்னா ஒரு அஞ்சு மீட்ரு சாரியே வேணும்.
எங்கெங்கே தையல் விடுமோ அந்த இடம்லாம் அடித்து கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. இதே கைக்கு வந்து ரெண்டு தையல் ஓட்டுங்க. ரெண்டு தையல் கீழே வரைக்கும் ஓட்டாட்டி பரவாயில்ல, பாதி வரைக்கும் அந்த நூலெல்லாம் இருந்துச்சுன்னா வெட்டி விட்டுருங்க. இது net cloth, net net top. இது வந்து இந்த டாப் மாதிரி நாளைக்கு நம்ம ஒரு டாப் வந்து அடிக்கணும். கொடுத்துருக்காங்க, சாரீ கொடுத்துருக்காங்க. நாளைக்கு நான் வெட்டிட்டு அடிச்சுட்டு போஸ்ட் போடுறேன்.